Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம Thilayadi Valliammai பற்றி பார்க்கலாம். இவங்க எங்கே பிறந்தாங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்காவில் உள்ள ஜான்ஸ்பர்க் என்னும் இடத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் பெயர் முனுசாமி மங்கலம். 23 டிசம்பர் 1913ஆம் ஆண்டு ஓல்கிரஸ்ட் என்னும் இடத்தில் சவுத் ஆப்பிரிக்காவில் திருமண தடை சட்டத்தை எதிர்த்து போராடினாங்க. காந்தியடிகள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றாங்க. அப்போது தில்லையாடி அம்மையும் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்று கைது செய்யப்பட்டு 3 மாத காலம் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்பு 22 பிப்ரவரி 1914ஆம் ஆண்டு 16 வயதில் இவர் மரணம் எய்தினார். அது இப்போ இவரை பற்றி காந்தியடிகள் தன்னுடைய புத்தகம் மற்றும் இந்தியன் ஒப்பீனியன் இதழில் என்னென்ன சொன்னார்னா, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மையின் மரணம் பேரிடியாக இருந்தது என்று காந்தியடிகள் இந்தியன் ஒப்பீனியன் இதழில் கூறியுள்ளார். அடுத்தது தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மையின் பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் தன்னுடைய புத்தகமான தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகத்தில் குறிப்பிட்டுள்ளார். அடுத்தது தமிழ்நாடு அரசு இவரை எப்படி கௌரவம் செய்துள்ளது அப்படின்னா, தமிழ்நாடு அரசு தில்லையாடியில், அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் மயிலாடுதுறையில் உள்ள தில்லையாடி என்னும் இடத்தில் இவருக்கு நினைவு மண்டபம், அதாவது சிலையும் நிறுவியுள்ளது. அடுத்தது கோஆப்டெக்ஸ் நிறுவனம் தனது 600வது விற்பனை மையத்திற்கு Thilayadi Valliammai நிறுவனம் என்று பெயர் சூட்டியுள்ளது. இன்னைக்கு நம்ம Thilayadi Valliammai பற்றி ஃபுல்லாக பார்த்த டாபிக் அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் எங்கே பிறந்தாங்கன்னா 1800 ஆண்டு கடலூரில் இருக்க முதுநகர் என்னும் ஊரில் பிறந்தாங்க. 1921 காந்தியடிகள் ஒத்துழையாமை போராட்டம் நடத்தியதில் அஞ்சலை அம்மாள் பங்கேற்று சிறை சென்றாங்க. இவங்க கடலூர், திருச்சி, வேலூர், பெல்லாரி போன்ற சிறையில் இருந்திருக்காங்க. வேலூர் சிறையில் இருந்தப்போ இவங்க கருவுற்ற நிலையில் இருந்தனால அரசாங்கம் இவங்களை வெளியே அனுப்பி மகப்பேறு பார்த்துட்டு பின் குழந்தை பிறந்த பின் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அடுத்தது நீல் சிலை போராட்டம். நீல் சிலை போராட்டத்தில் தனது 9 வயது மகளான அம்மா கண்ணுடன் இவர் கலந்து கொண்டாங்க. காந்தியடிகள் அப்போது அங்கே சிறையில் இருக்கவங்கள பார்க்க வந்தபோது அந்த சிறுமி அம்மா கண்ணுவை தன்னுடன் வருமாறு அழைத்தார். வர்தா ஆசிரமத்துக்கு அழைத்து சென்று அம்மா கண்ணுவிற்கு லீலாவதி என்னும் பெயர் சூட்டினார். காந்தியடிகள் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று அஞ்சலை அம்மாளை குறிப்பிட்டுள்ளார். அதாவது வெறும் தென்னாட்டின் ஜான்சி ராணி யாருன்னு கேட்டாங்கன்னா வேலுநாச்சியார் போடணும். ஆனால் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்று காந்தியடிகள் யாரை குறிப்பிடுகிறார்னு காந்தியடிகள் பெயர் சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா நம்ம அஞ்சலை அம்மாள் எழுதணும். சரிங்களா?
தமிழக மகளிரின் சிறப்புகளில் Ambhujathammal பற்றி பார்க்கலாம். பிறப்பு 8 ஜனவரி 1899ஆம் ஆண்டு மெட்ராஸில் பிறந்தாங்க. இவங்க ரொம்ப வசதியான குடும்பத்தில் பிறந்து வீட்டிலேயே தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, சமஸ்கிருதங்கிற 4 மொழியும் கற்றாங்க.
1925 காந்தியடிகளை சந்தித்த பின்பு இவங்க காந்தியடிகள் வழியை பின்பற்ற ஆரம்பித்தாங்க. தனது அப்பா பெயரான சீனிவாசாவையும் காந்தியினுடைய பெயரையும் சேர்த்து சீனிவாச காந்தி நிலையம் அமைத்து பல பேருக்கு தொண்டு நிறுவனம் அமைச்சாங்க. அடுத்தது இவங்க எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நான் கண்ட பாரதம். இவங்களுடைய சிறப்பு பெயர் என்னன்னா காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டாங்க. 1964ஆம் ஆண்டு இவங்களுக்கு தாமரை திரு, அதாவது பத்மஸ்ரீ அவார்டு இவங்களுக்கு கிடைச்சிது. 1993ஆம் ஆண்டு இவங்க வந்து மரணம் எய்தினாங்க.
Dr.Muthulakshmi Reddy பற்றி பார்க்கலாம். இவங்க பிறப்பு எங்கன்னா 30 ஜூலை 1886 புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்தாங்க. 1927லேருந்து 1930 வரலும் தமிழக சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி இவங்க தான். இவங்க வந்து இந்திய பெண்கள் சங்கத்தோட தலைவராக இருந்தது மட்டும் இல்லாமல் இந்திய பெண்கள் சங்கம் பாரிஸ் மாநாட்டுக்கு இவங்க தான் பொறுப்பேற்று நடத்துனாங்க. அது எந்த வருடம்னா 1930. அதுக்கப்புறம் 1930ஆம் ஆண்டு ஔவை இல்லம் தொடங்கினாங்க அடையாறில். அடுத்தது 1952ல் புற்றுநோய் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினாங்க. இதுக்கு அடிக்கல் நாட்டினவங்க யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். 1954ஆம் ஆண்டு இந்த புற்றுநோய் மருத்துவமனை தொடங்கப்பட்டது. அடுத்தது இவங்க தேவதாசு ஒழிப்பு சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம் இதெல்லாம் நிறைவேற காரணமாக இருந்தவங்க முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். இவங்களுக்கு 1956ஆம் ஆண்டு பத்மபூஷன் வழங்கப்பட்டது. இவ்வளோ தான் முத்துலட்சுமி ரெட்டி பற்றி. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.